2025 கேட்குது, இப்போ நான் என்ன சாதிச்சிட்டேன், இப்போ நான் என்ன சாதிச்சிட்டேன்னு எனக்கு பாராட்டு விழா கேட்குதுப்பா. தலைவர் பாபா படத்தில் ஒரு பாட்டு பாடுவார்ல, மாயா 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 எல்லாம் மாயா. அந்த பாட்டு வேற எதுக்காகவும் கிடையாது, நியூ இயருக்காகத்தான். நியாயமா நியூ இயரில் wish you happy new year அப்படிமா இல்லை, அந்த பாட்டு போடக்கூடாது, இந்த பாட்டை தான் போடணும். கொண்டாடுறாங்கப்பா, நல்லா கொண்டாடுறாங்க, விடிய விடிய கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. உண்மையிலேயே யார் தெரியுமா இந்த நியூ இயரை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணணும்? ஜெயிலில் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வருஷத்தை கடத்துறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொருத்தரும் எப்போ நம்மளோட விடுதலை டேட்டு வரும்னு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துப்பாங்க. அவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு மட்டும்தான் உண்மையிலேயே நியூ இயர் பிறக்கிறது அம்புட்டு சந்தோஷம். இப்போ இந்த நியூ இயரில் எதுக்கு கொண்டாடுறாங்க? இப்போ இந்த 2025 வரப்போகுது, 2024 நம்ம ஓட்டிட்டோம், நல்ல வேலை, அப்பாடா போயிட்டாம்பா அப்படின்னு சொல்லி 2024 போனதுக்கு சந்தோஷப்படுறோமா? இல்லை 2025 வரப்போது வரப்போது வரப்போது, நம்ம வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக அப்படியே எல்லாத்தையும் தலைகீழாக புரட்டி போட போகுது அப்படின்னு அதை கொண்டாடுறோம். 2024க்கு நம்ம இதையே தானே கொண்டாடணும். நாம் ஏன் இன்னும் சொல்ல போனால் இதை விட பயங்கரமாக 2024 கொண்டாடி இருப்போம். அப்படி கொண்டாடினது நம்மளை எப்படி துண்டாடுனுச்சுன்னு நம்ம பார்த்தோம்ல. 2024 எவ்வளவு பேர் சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ அந்த நியூ இயரும் இந்த கல்யாணமும் ஒன்று. அன்னைக்கு ஒரு நாளைக்கு சந்தோஷமாக இருக்கலாம், அவ்வளவுதான், அவ்வளவுதான், உண்மையில் அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தது பூராவுமே அவன் எம்பூட்டு அழுக போறான்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள், அதாவது இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம இருக்க போகிறோம் அப்படின்ற அளவுக்கு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் மாறுது இல்லையா, நியூ இயர் மாறுது இல்லையா, அதில் மாறப்போகிற ஒரே ஒரு விஷயம் கேலண்டர் மட்டும்தான். கேலண்டர் மட்டும்தான். இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியவங்க இந்த பேங்க்கில் இருக்கிறவங்களாம் ஆடிட்டர் தான். இந்த கணக்கு வழக்கை கரெக்டாக பார்க்கணும், வேறு எதுவுமே கிடையாது. சத்தியமும் மாற போகிறதில்ல. நமக்குள்ளே நம்மளே வந்து ஒரு விஷயத்தை நம்ம ஏதோ ஒரு புது உலகத்தில் ட்ராவல் பண்ண போகிற மாதிரி வருஷம் வருஷம் கொண்டாடுறாங்க. அதே வீடு, அதே பொண்டாட்டி, அதே புள்ள, அதே வேலை, அவ்வளவுதான், அதே கடங்காரன், வேறு எதுவும் இங்கே சேஞ்ச் தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை வந்து பெருசாக ஊதி நமக்கு கண்ணு முன்னாடி பயங்கரமான ஒரு வித்தையெல்லாம் காமிச்சு கையில் இருக்க காசையெல்லாம் பிடிங்கிறதுக்கு பேர் தாண்டா நியூ இயரு. சத்தியமாக சார் நினச்சி பாருங்க, நைட்டு போய் படுக்க போகிற, காலையில் எந்திரிச்சோன்னே உன்னோட ஒட்டுமொத்த அந்த ரொட்டீன் சேஞ்ச் ஆக போகுதா என்ன? நத்திங்.
அதனால் செலிப்ரேட் பண்ணுறது எப்போ தெரியுமா செலிப்ரேட் பண்ணணும்? உண்மையிலேயே எப்போ வேணாலும் செலிப்ரேட் பண்ணலாம், நம்ம ஒழுங்காக இருந்தோம்னா. உண்மையில் இப்போ இந்த பிறந்த நாள் கொண்டாடுறாங்களே, ஏன் கொண்டாடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. உன் வாழ்க்கையில் ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சுடா, ஒரு ஆயுசு காலி. இந்த ஒரு வருஷம் அப்படி நம்ம என்னத்தை கிழிச்சு சாதிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த கொண்டாட்டம் உண்மையிலே கொண்டாட வேண்டியங்க. இந்த ஒரு வருஷத்தில் நான் நினச்சதை முடிச்சுட்டேன், நினச்சதுக்கு மேலேயே முடிச்சுட்டேன், அதனால நான் செலிப்ரேட் பண்ணிட்டேன். அடுத்து வரப்போகிற வருஷமும் இதே மாதிரி இருக்கணும், இதை விட பயங்கரமாக நான் செய்யணும் அப்படின்னு இருக்கான் பத்தியா. ஆக்சுவலி அவன் செலிப்ரேட்டே பண்ண மாட்டான் தெரியுமா? அவன் செலிப்ரேட்டே பண்ண மாட்டான். ஒன்றுமே இல்லாமல் ஒரு வருஷத்தை முழுசாக உட்காந்து சும்மா தேய்ச்சிட்டு போனான் பத்தியா, அதே ரொட்டீனில் அவன் தான் சார் கொண்டாடுறான். ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும், அடுத்த வருஷமும் நான் இதைத்தான் செய்ய போகிறேன், ஒன்றும் சேஞ்ச் ஆக போகிறதில்ல. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஒரு நாள் அந்த ரிலாக்ஸேஷன் இருந்துக்கிறேன் அப்படின்றதுக்கு பேர் தான் நியூ இயர். மற்றபடி everything is going to be the same. நம்மளால் நம்ம ஏதோ நாளைக்கு காலையில் வந்து எல்லாரையும் அமெரிக்கா கூட்டி போகிற மாதிரி அமெரிக்கா அப்படி ஒரு வேளை எக்ஸ்சேஞ்ச் ஆகியிருந்தா நம்ம வாழ்க்கை அப்படியே கொஞ்ச நாளைக்கு நம்ம அம்பானியாக இருப்போம், நம்ம அதானியாக இருப்போம், நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு பணக்காரனாக இருந்துருவோம். ஓட்டந்தான். நம்ம அப்படி பார்த்தா டெய்லி நமக்கு நியூ இயர் தான். ஏன்னா ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக இருக்க மாதிரி நீ ஃபீல் பண்ணிட்டேன்னா. ஆனால் இது ஒரு பாசிட்டிவிட்டி என்ன தெரியுமா? இன்றைக்கி மாதிரியே வருஷம் பூரா ஃபீல் பண்ணினா நீ நல்லா இருப்ப. ஆனால் வருஷம் பூரா இதே மாதிரி செலவு பண்ணுறதுக்கு காசு இருக்குல்ல, நாம் வருஷம் பூரா சேர்த்து வைக்கிறதுக்கே இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தானே, அதில் காசு சரியாக போயிடும், மறுபடியும் அதுக்காக உழைக்க வேண்டியது இருக்கும். ஆக மொத்தம் நம்ம இங்கே எவ்வளோ ஒருத்தர் சந்தோஷமாக நியூ இயர் கொண்டாடணும் அப்படின்றதுக்காக நியூ இயர் அன்னைக்கு வேலை பார்க்குறான் பார்த்தியா? உண்மையிலேயே அவன் தான் நியூ இயர் அடுத்த நாள் கொண்டாடுவான். நம்ம எல்லார்ட்டேருந்து வாங்கிக்கிட்டு அடுத்த நாள் அவன் செலிப்ரேட் பண்ண இதை ஒரு மணி மேக்கிங் பிஸ்னஸாக மாற்றிட்டாங்க. அதை நம்ம மைண்ட் செட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டாடலைன்னா நீ எல்லாம் மனுஷனாக இருக்கவே தகுதி இல்லை அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்மளை கொண்டாந்து தள்ளிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு கட்டாயத்தில் தான் நம்ம கொண்டாடுறோமே தவிர நாமளாக முன் வந்து நாம் இதை கொண்டாடுறதுக்கு நமக்கு மனசு வந்து நம்ம கொண்டாடல. எல்லாரும் கொண்டாடுறாங்க, நானும் கொண்டாடுறேன்.